Ambulimama kathaigal.
அரசரின் தயவு. மன்னன் மதுரசேனன் கலாரசிகன். அதனால அவனோட சபையில இசை, நடனம்னு தினமும் நிகழ்ச்சிகள் நடக்கும். ஓவியம், இலக்கியம் பத்தியே பேசப்படும். மக்களோட நலனை பத்தி எந்தவித பேச்சும் இருக்காது. மன்னனும் சில சமயங்கள்ல மாறு வேஷத்துல நாட்டோட பல பகுதிகளில் சுத்தி பார்த்து வர்றதும் உண்டு. ஒரு முறை அவன் தன்னோட தலைநகரத்துல இருந்து மாறு வேஷத்துல போனப்போ நகர எல்லையில ஒதுக்குப்புறமா இருந்த ஒரு பழைய வீட்டுல இருந்து கமகமன்னு சமையல் வாசனை அவனோட மூக்க தொலைச்சுது. யாரோ எண்ணெய் கத்திரிக்காய் காரம் சேர்த்து வதக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். இந்த மாதிரி சமையல் வாசனை அரண்மனையில வந்ததே இல்லையே. அதனால அவனோட மனசு அந்த வீட்டு சமையலை ருசி பார்க்கணும்னு நினைச்சுது. அப்போ நடுராத்திரி வேளை. மன்னன் அந்த வீட்டுக்கு போய் வாசல் கதவை தட்டினான். கதவை திறந்துக்கிட்டு ஒரு பெண்மணி வந்து, யாரப்பா நீ, என்ன வேணும்னு கேட்டா. மன்னனும், நான் வெளியூர்காரன், தலைநகருக்கு போய்கிட்டு இருக்கேன், ஒரே பசியா இருக்கு, இங்கிருந்து நல்ல சமையல் வாசனை வந்ததுனால உண்ண உணவு கிடைக்குமான்னு கேட்டு கதவை தட்டினேன்னு சொன்னான். அவளும், ஐயோ பாவம், வெளியூர்காரனானா நீங்க, இந்த அகால வேளையில பசின்னு சொல்லி வந்திருக்கீங்க, உள்ள வந்து அமருங்கன்னு சொன்னா. மன்னனும் உள்ள போய் உக்காந்துக்கிட்டான். அந்த பெண்மணி அப்போ சமையல் அறையை பார்த்து, இதோ பாருங்க, யாரோ வெளியூர்காரங்க பசின்னு இந்த அகால வேளையில வந்திருக்காங்க, கத்திரிக்காய் வதக்கல் முடிஞ்சோன்னே 4 கம்பு ரொட்டிகளை செஞ்சிடுங்க, இவர் அதை கத்திரிக்காய் வதக்கலோட சேர்த்து சாப்பிடட்டும்னு சொன்னா. அதுக்கப்புறம் அவ, எங்களோட அரசரோட தயவால என்னோட வீட்டுக்காரர் தான் சமையல் செய்யறாருன்னு சொன்னா. உடனே மன்னனும் மனசுல இவ கணவன் சமையல் செய்யறதுக்கும் அரசோட தயவுக்கும் என்ன சம்பந்தம்னு நினைச்சு ஆச்சரியப்பட்டான். அப்போ அந்த பெண்மணி, ரொட்டி தயாராயிட்டு, எங்களோட அரசரோட தயவால உங்களுக்கு கால் அலம்பிக்க கூட தண்ணி இல்ல, அதனால இப்படியே சாப்பிட உட்காருங்கன்னு சொன்னா. மன்னன் சாப்பிட்றதுக்கு இலை முன்னாடி உட்காந்தோன்னே அவ, எங்களோட அரசரோட தயவால உங்களுக்கு இந்த கம்பு ரொட்டிகளை தான் விருந்தா கொடுக்க முடிஞ்சுதுன்னு சொன்னா. மன்னனும் அந்த ரொட்டிகளை சாப்பிட்டுட்டு கை கழுவிக்கிட்டு வந்தான். அப்போ அவன் அந்த பெண்கிட்ட, நீங்க எதை சொன்னாலும் நம்மளோட அரசரோட தயவுன்னு சொல்றீங்களே, இது ஏன்னு கேட்டான். அவளும் சிரிச்சுக்கிட்டே, அதுவா, அதை விளக்கி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். இந்த நாட்டுல லட்சக்கணக்கான சாதாரண குடிமகன்கள் இருக்கிறாங்க. எங்களோட அரசருக்கு அது தெரியல. அவருக்கு இசை, நடனம், ஓவியம், இலக்கியத்தை பத்தி தான் தெரியும். இந்த துறை கலைஞர்களுக்கு மட்டும்தான் ஆதரவு கொடுக்கறாரு. என்னோட கணவர் நிறைய படிச்சவர், எல்லா தகுதிகளும் பெற்றவர். ஆனா ஒரு பயனும் இல்லை. அரசாங்கத்துல தகுதி உள்ளவங்களுக்கு வேலைகள் கொடுக்கப்படுறது இல்லையே. இவ்வளவு படிச்ச என்னோட கணவர் சமையல் வேலையை கத்துக்கிட்டு சில சமயங்கள்ல அந்த வேலையையும் செஞ்சு பணம் சம்பாதிக்கிறாரு. இதெல்லாம் எங்களோட அரசரோட தயவால தானே நடக்குதுன்னு கேட்டா. மன்னன் அதை கேட்டு யோசனையில ஆழ்ந்தான். அப்போ அவ, இதோ எங்க வீட்டு பக்கத்துல ஓடுற ஆத்தோட தண்ணி வீணா கடல்ல போய் விழுது. இந்த ஆத்துல அணை கட்டி நீரை தேக்கி பாசனத்துக்கும் குடிநீருக்கும் பயன்படுத்தலாமே. இது ஏனோ எங்களோட அரசருக்கு தெரியல. அதனாலதான் கால் கழுவ அரசர் தயவால தண்ணி கிடைக்கிறது இல்லைன்னு சொன்னேன். அரசர் மக்களுக்கு வேண்டிய உணவு, உடை, வீடு பத்தி கவனம் செலுத்தணும். இதை விட்டுட்டு இசை, நடனம், ஓவியங்கிறதுல மட்டும் அக்கறை கொண்டா மற்ற பொதுமக்களோட கதி என்ன ஆகிறது?
வெளியூர்காரங்க வந்தா என்ன செய்வாங்க? அதனாலதான் அரசரோட தயவால உங்களுக்கு கம்பு ரொட்டிகள் தான் கொடுக்க முடிஞ்சதுன்னு சொன்னேன்னு சொன்னான். அப்போ மன்னன் அவகிட்ட தான் யாருங்கிறத சொல்லி, அம்மணி, தூங்கிக்கிட்டு இருந்த என்ன தட்டி எழுப்பிட்டீங்க, இனி மக்களோட நலன்ல அதிக கவனம் செலுத்துறேன்னு சொன்னதோட அவளோட கணவனுக்கும் அவனோட தகுதிக்கு ஏற்ப அரசாங்கத்துல உயர் உத்தியோகத்தை கொடுத்தான். அரசரோட தயவு அப்பத்துல இருந்து எல்லோருக்கும் கிடைச்சது.